எங்களை நிரப்பி வல்லமையாய் வழி நடத்துகிற எங்கள் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நாம் அப்போஸ்தலர் நடபடிகள் நாலாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்திலிருந்து முப்பத்தி மூன்றாம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனம் உள்ளவர்களாய் இருந்தார்கள். ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளில் ஒன்றையும் தன்னுடையதென்று சொல்லவில்லை. சகலமும் அவர்களுக்கு பொதுவாயிருந்தது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆதி திருச்சபை ரொம்ப வல்லமை நிறைந்த சபையாக இருந்தது. இந்த ஆதி திருச்சபையில நடைபெற்ற ஒவ்வொரு விஷயங்களும் இன்றைக்கும் நம்முடைய நம்முடைய கண்களை, ஆவிக்குரிய கண்களை திறக்கிறதா இருக்கிறது. ஏன் அந்த ரகசியம் என்ன, ஆதி திருச்சபையில நடந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்க ஒரு சின்ன விஷயம்னா கூட அவங்க ஒன்று சேர்ந்து அதற்காக உடனடியாக ஜெபிக்கிறாங்க பாருங்க. இந்த அப்போஸ்தலர்களுக்கு, பேதுருக்கு, யோவானுக்கெல்லாம் பெரிய ஒரு எதிர்ப்பு வருது, ஆபத்து வருது, அவங்க எச்சரிக்கப்படுறாங்க. அவங்க வந்து இந்த ஆஹ் இந்த அவர்களுடைய அந்த எதிர்ப்பை அவர்கள் வந்து என்ன நடந்தது என்று அவங்க சபையில வந்து சொல்லும் போது உடனடியாக அவங்க என்ன பண்றாங்க, அவங்க ஒன்றாக சேர்ந்து ஜெபிக்கிறாங்க. இந்த மூன்று வசனங்களில நம்ம பார்க்கிறோம். முதலாவது, அவர்கள் ஜெபிக்கிற ஜெபமானது வல்லமை நிறைந்ததாக இருந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக பயமுறுத்துகிற, அச்சுறுத்துற காரியங்கள் நம்ம வாழ்க்கையில ஒரு நாள் நடக்குது. ஆனா அந்த அச்சுறுத்துகிற காரியங்கள் அவங்க எதிர்நோக்கும் போது என்ன செய்தாங்க, ஜெபித்தாங்க. நம்ம வாழ்க்கையில கூட நாம ஜெபிக்கும் போது உடனடியாக கர்த்தர் நம்ம ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். அந்த ஜெபிக்கும் போது அங்க அவங்க மேல இறங்கின தேவ பிரசன்னம் அந்த இடத்தையே அசைக்கிற அளவுக்கு அது வல்லமை நிறைந்ததாக இருந்தது. பாருங்க, ஜெபம் அதுவும் உண்மையாய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்ம ஜெபிக்கிற ஜெபம் நம்ம வாழ்க்கையில வல்லமையான ஒரு பதிலை அங்க கொண்டு வருகிறது. ரெண்டாவது நம்ம பார்க்கிறோம், அந்த ஜெபம் பண்ணி அவங்க வல்லமையினால பரிசுத்தாவினால நிரப்பப்பட்ட அப்புறமா அவங்க என்ன பண்றாங்க, தைரியமாய் சுவிசேஷத்தை அவங்க அறிவிக்கிறாங்க. இப்ப கர்த்தருடைய வார்த்தையை தைரியமாய் சொல்லுகிறதற்கு நமக்கு என்ன தேவைப்படுது? ஜெபம், பரிசுத்தாவின் நிறைவு நமக்கு வேணும். அஹ் சில சமயம் எதிர்ப்பை சமாளிக்கும் போது நம்ம அமைதியாயிடுவோம், ஒன்னும் செய்யறதுக்கு நம்மளுக்கு தோணாது. ஆனா உண்மையாவே பரிசுத்த ஆவியினால ஜெபத்துல நம்முடைய வளமை நம்ம அர்ப்பணிக்கும் போது தைரியம், துணிச்சல், அங்க கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை செய்த நன்மையை நம்ம இன்னும் சொல்ல சொல்ல அங்கு உற்சாகப்படுத்தப்படுகிறோம். அந்த உற்சாகம் நம்முடைய உள்ளத்துல வருகிறது. மூன்றாவது பார்க்கிறோம் இந்த வசனங்களில, அங்க அங்க விசுவாசிகளுடைய ஒரு மனம். அதுவும் நம்ம பார்க்கிறோம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தில் திரளான கூட்டத்தார், ஆனா ஒரே இருதயம் ஒரே மனம். ஒரு பத்து பேரு ஒன்னா ஒத்து போறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்படியாவது ஏதாவது ஒரு பிரச்சனை, மனத்தாங்கள் ஒருத்தர் மேல ஒருத்தர் இப்படி வந்துருது. ஆனா இந்த ஆதி திருச்சபையில திரளான கூட்டத்தாரு ஒரே இருதயம் ஒரே மனம். எப்படி இது சாத்தியம்? எப்படி சாத்தியமாகுது அப்படின்னா பரிசுத்த ஆவியானவரால மட்டும்தான் முடியும். அந்த பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனதை கொண்டு வருகிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் இங்கு அவர்களுக்குள்ளாக ஒரே இருதயத்தை அங்க கொண்டு வருகிறார். அப்போ இந்த சபையானது ஒரே மனம் உள்ளவர்களாய் ஒரே இருதயம் உள்ளவர்களாய் அங்க இருக்கும்போது அது எதுல அவங்க இருக்கிறாங்க? அவங்களுடைய விசுவாசத்துல ஒரே மனமா இருக்கிறாங்க. அவங்க என்ன நோக்கத்தோடு இந்த சபை இருக்கிறது என்பதை அறிந்திருந்தாங்க. அன்பில ஒரு மனமா இருந்தாங்க. அது மாத்திரம் இல்ல பாருங்க, அவங்க சுயநலம் இல்லாம அவங்களுக்கு உரியதெல்லாம் அவங்க என்ன பண்ணாங்க? ஷேர் பண்ணாங்க, பகிர்ந்து கொண்டாங்க. ஒருத்தரை ஒருத்தர் என்ன பண்ணாங்க? விசாரித்தாங்க. ஒருத்தரை ஒருத்தருடைய தேவைகளை அவங்க அறிந்து செயல்பட்டாங்க. நம்ம அடுத்தது பார்க்கிறோம், இங்கு இந்த அப்போஸ்தலர்களுடைய அவங்க ஒரு வல்லமையுள்ள சாட்சி. அப்போஸ்தலர்கள் தொடர்ந்து கிறிஸ்துவுடைய உயிர்த்தெழுதலை பற்றியும் கிறிஸ்துவுடைய வல்லமையை பற்றியும் அவர்கள் அங்கு சொல்றாங்க, பகிர்ந்தளி பகிர்ந்து சொல்றாங்க, எடுத்து சொல்றாங்க. இந்த வல்லமை எங்கிருந்து வந்துச்சு? இந்த வல்லமை பரிசுத்த ஆவியினால வந்துச்சு. இப்ப இந்த பரிசுத்த ஆவியின் நிறைவுல நிறையப்படும் பொழுது அங்க ஆவியானவர் அவருடைய கிருபையின் வேலையை அங்க என்ன செய்யறாரு? நடத்துகிறார். அப்ப இந்த கிருபையினால, கிருபை என்பது என்னது? தேவனால கொடுக்கப்பட்ட ஈவு, ஆசீர்வாதம், பலன் அவங்களுடைய வாழ்க்கையில இருந்துச்சு, அவங்களுடைய ஊழியத்துல இருந்துச்சு. இந்த இந்த கிருபையானது அவங்களை என்ன செய்தது? ஆண்டவருக்காக உண்மையா வாழ்றதுக்கு, உண்மையா ஊழியம் செய்ய, ஜெனரஸா உதாரத்துவமா கொடுக்கிறவங்களா, அவங்க எதிர்ப்புல கூட உறுதியாய் நிற்கிறவர்களா இருக்கிறதுக்கு இந்த கிருபை அவங்களுக்கு போதுமானதாக இருந்தது. இன்றைக்கும் கூட இந்த நம்ம கேட்ட சத்தியத்தின்படி நம்ம வாழ்றதுக்கு நம்ம ஆவியானவருடைய ஒத்தாசையை நம்ம கேட்போமா? எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் அப்பா அப்பா நாங்கள் தைரியமாய் ஜெபிக்க ஆண்டவரே, உண்மையாய் ஜெபிக்க, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை நோக்கி பார்க்க ஒரு இருதயத்தை எங்களுக்கு தாரும் சுவாமி. உம்முடைய ஆவியினால் எங்களை நிரப்பி உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிக்கத்தக்கதான தைரியத்தையும் துணிச்சலையும் எங்களுக்கு தாரும். ஒரு சபையாக, குடும்பமாக ஒன்றாக இணைந்திருக்கிற இருதயத்தையும் மனதையும் நீர் எங்களுக்கு தாரும். அன்பினால நாங்கள் ஒருவரை ஒருவரை தாங்க, அன்பினால காரியங்களை செய்ய, அன்பினால் உம்முடைய ராஜ்யத்தை கட்ட, சுயநலம் இல்லாமல் உதாரத்துவமாய் ஒருத்தரை ஒருத்தர் ஆண்டவரே அன்பில விசாரிக்க, உபசரிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. உம்மை எங்கள் வாழ்க்கையில் ஆதாரமாய் வைத்து உமக்காக நாங்கள் ஜீவிக்க, சாட்சியாய் ஜீவிக்க கிருபை தாரும். துதிகன மகிமையா உமக்கு செலுத்தி இன்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.